அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. இந்த பதிவை வந்து நான் இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு மாதத்தோட முதல் நாள், மே மாதத்தோட முதல் நாள் புதன்கிழமை. இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இத மாதிரியான ஒரு தாந்திரிக வழிபாடு, அதாவது மாசத்துல முதல் நாள் நாம் அனைவரும் செய்ய வேண்டிய மிக மிக எளிய வழிபாடு. இதை வந்து யார் வேணாலும் செய்யலாம். இது வந்து எந்த ஒரு குறிப்பிட்ட தெய்வத்துக்கும் சார்ந்த வழிபாடு கிடையாதுங்க. அதனால எந்த மதத்தினரும் இதை நம்ம வந்து செய்யலாம். ஏன்னா நம்ம மற்ற வழிபாடெல்லாம் போடும்போது கிறிஸ்துவ சகோதரிகள், முஸ்லீம் சகோதரிகள், இஸ்லாமிய சகோதரிகள்லாம் எங்களுக்கெல்லாம் நீங்க எதுவுமே போட மாட்டேங்கிறீங்க, பொதுவான சில விஷயங்களை போடுங்க, நாங்களும் அதனால பயனடைவோம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க சொல்றதும் நல்ல கே சரி சரியான விஷயமா தான் தோணுச்சு. ஸோ வந்து இப்ப நம்ம பார்க்க போறது அனைத்து மதத்தினரும் செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக வழிபாடு. இதை நீங்க மாசத்தோட முதல் நாள்ல செய்யும் பொழுது இந்த மாதம் முழுவதும் உங்க வீட்டுல உங்ககிட்ட ஒரு நல்ல அதிர்வலைகளை உங்களால் உணர முடியும். போன மாசம் வந்து சில பேர் நினைச்சதை சாதிச்சிருக்கலாம், சில பேரால வந்து ஏமாற்றம் நிறைந்த மாதமாக போன மாதம் இருந்திருக்கலாம். ஆனா இந்த மாதம் நீங்க நினைச்சது எல்லாம் உங்களுக்கு கை கூடணும், எல்லாம் உங்கள் வசமாகணும். குடும்பத்துல அமைதி, சந்தோஷம், ஒற்றுமை இவை மூன்றும் எப்பொழுதும் நிலைத்திருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த தாந்திரிக வழிபாடு செய்ய போறோம். இதற்கு தேவையான பொருட்கள் இந்த மூன்று தான். இது இல்லாத வீடுகளே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். புதுசா எதுவும் நீங்க வாங்க தேவையில்லை, ஏற்கனவே இருக்கிறதே போதும். கல்லுப்பு, மிளகு, அதுக்கப்புறம் இந்த சுருள் பட்டை அப்படின்னு நம்ம அழைப்போம் இல்லையா? இந்த சுருள் பட்டை நிறைய தாந்திரிக விஷயங்களுக்கு பயன்படுத்தப்படுது. அதனால இல்லை அப்படின்னா நீங்க வந்து கடைக்கு போகும்போது கொஞ்சம் அதிகமாகவே வாங்கிக்கோங்க. ஒரு நல்ல சுருள் பட்டை வந்து நீங்க பாக்குறீங்க ஒரு கடையில அப்படின்னா கொஞ்சம் அதிகமாவே அதை வாங்கி வச்சுக்கோங்க. இப்ப நம்ம பார்க்க போறது முதல் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிட்ட இருந்து தேவையில்லாத விஷயங்கள்லாம் நம்மளை விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக நாம் செய்ய போறோம். இப்போ இந்த உப்பு மிளகு பரிகாரம் அப்படிங்கிறது ஆதி காலத்துல இருந்தே வந்து இந்த ஹிந்து சமயத்துல நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரோம். கோயில் அந்த கொடிமரத்துக்கு கீழே அந்த பலிபீடம்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கு கீழே வந்து நம்ம கிட்ட ஏதாவது ஒரு கெட்ட விஷயம் போகணும், ஒரு பிரச்சனை தீரணும், இந்த பிரச்சனை தீர்ந்துட்டா நான் உனக்கு உப்பு மிளகு வாங்கி கொட்டுறேன் அப்படின்னு நம்ம அம்மன் கோவில்கள்ல, முருகர் கோவில்லாம் நம்ம வேண்டிப்போம். அந்த பிரச்சனை தீர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம உப்பு மிளகு ஒன்னாவே வாங்கிட்டு போய் அங்க கொட்டுவோம்.
இப்போ உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, கட்டி இருக்குது, அதெல்லாம் சரியா போகணும் அப்படின்னா நம்ம இந்த விஷயங்களை செய்வோம். அதே மாதிரியே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி எல்லாம் இந்த மாசத்தோட முதல் நாள் போயிட்டு இந்த மாதம் முழுவதும் நானும் என் குடும்பமும் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நம்ம செய்யறோம். இப்போ மே மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முப்பத்தி ஒரு நாட்கள் இருக்குது. அதனால முப்பத்தி ஒரு உப்பு, அந்த கிறிஸ்டல் உப்பு கொஞ்சம் பெரிய பெரிய சைஸா இருக்கும் இல்லையா, அதுல வந்து முப்பத்தொன்னு எடுத்துக்கோங்க. மிளகுல முப்பத்தொன்னு எடுத்துக்கோங்க. இதை ரெண்டுத்தை காட்டிலும் நம்மளை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு பொருள் இல்லை அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா ரெண்டுத்துக்குமே அவ்வளவு நல்ல சக்திகள் உண்டு. உப்பு வந்து நெகட்டிவிட்டியெல்லாம் ஒரு இடத்துல இருந்து எடுக்கணும்னா உப்புக்கு நிகர் உப்பு தான். அதை மாதிரி மிளகு வந்து ஒரு விஷ முறிவுக்கு வே அந்த விஷத்தன்மையை முறிக்கிறது, கெட்டதை முறிக்கிறதுக்கு மிளகுக்கு நிகர் மிளகு தான். அதனால இந்த ரெண்டு பொருளையும் இப்போ மே மாசத்துல முப்பத்தோரு நாட்கள்னா நீங்க முப்பத்தொன்னு முப்பத்தொன்னு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்த மாதம் முப்பது நாட்கள்னா முதல் தேதி அன்னைக்கு இதை நீங்க செய்யுங்க, ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும் அந்த மாதம் முழுவதும். இப்போ வந்து நம்ம முப்பத்தொன்னு முப்பத்தொன்னு எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம கரெக்டா முப்பத்தொன்னு முப்பத்தொன்னு மிளகு உப்பு எடுத்து வச்சுட்டோம். ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. கண்ணாடி பவுலோ அல்லது மண் பவுலோ அல்லது ceramic cup, porcelain cup, coffee குடிக்கிறது டீ குடிக்கிறது இருக்கும் இல்லையா, அதை மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சாதா தண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ ஃபேஸ் பண்ணி அமர்ந்துக்கோங்க. ஈஸ்ட் ஆர் நார்த் ஃபேஸிங்கில் நீங்கள் அமர்ந்துக்கிட்டு ஒவ்வொரு உப்பு எடுத்து நீங்கள் க இந்த தண்ணியில் போடுங்க. அதாவது உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள், உங்களுடைய பயம், பதட்டம் எல்லாம் உங்களை விட்டு போகணும். அதை மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய என்ன பிரச்சனையானாலும் சரி, குடும்ப பிரச்சனையோ பண பிரச்சனையோ அல்லது கடன், என் கடன்னால நான் கஷ்டப்படுறேன், இல்லை நோயினால கஷ்டப்படுறேன், இல்லை என் பசங்களோட ஒழுக்கம் வந்து சரி கிடையாது, அவங்களோட நடவடிக்கை சரி கிடையாது அப்படின்னா எதெல்லாம் தேவையில்லையோ அதெல்லாம் என்னை விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஒவ்வொரு உப்பையும் நீங்கள் போடும்போது ஒவ்வொரு பிரச்சனைகள் உங்களை விட்டு போவதாக நீங்கள் வந்து அதை காட்சிப்படுத்தி பார்த்துக்கிட்டே ஒன்று ஒன்றுத்தையும் நீங்கள் போடுங்க. அதை மாதிரி முப்பத்தோரு உப்பு அந்த கிறிஸ்டல் அதை வந்து போடு போடும்போது ஒவ்வொரு பிரச்சனையாக, இப்போ உங்கள் வீட்டில் நாலஞ்சு நபர் இருக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ், மைனஸ் பாயிண்ட்லாம் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு உங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க வாழ்க்கையும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து இதை செய்யலாம். ஸோ ஒன்று ஒன்றுத்தையும் போடும்போது பண பிரச்சனை தீரணும், ஆஃபீஸில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீரணும், அதை மாதிரி போட்டி பொறாமைகள் எல்லாம் நீங்கணும், கண்திருஷ்டி நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை சொல்லிக்கிட்டே வந்து நீங்கள் இதை வந்து செய்யலாம்.
இதை மாதிரி நம்ம ஒன்று ஒன்றுத்தையும் பண்ணும்போது நீங்கள் வந்து அதை உணர்வு பூர்வமாக பண்ணுங்க. டக்கு மெக்கானிக்கலாக எடுத்து முப்பத்தொன்னுத்தையும் எடுத்து ஒரே இதில் போட்டுட்டு இதை முப்பத்தொன்னுத்தையும் எடுத்து ஒரே இதில் போட்டுட்டு நம்ம வேலையை பார்க்குறத விட பொறுமையாக ஒன்று ஒன்றுத்தையும் போட்டுட்டு நீங்கள் நல்லா இருக்கிற மாதிரி காட்சிப்படுத்தி பாருங்கள். உங்களுடைய பிரச்சனை உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போவது போலவும் நீங்கள் அதெல்லாம் தீர்ந்து நல்லபடியாக இருக்கிற மாதிரி. சில பேர் வந்து வீட்டுக்காரர் குடிக்கிறாரு, அவர் குடிப்பழக்கத்தை நிறுத்திடுற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்க. அதை மாதிரி வாடகை வீடு எனக்கு சரியாக அமையல, வாடகை வீடு நல்ல வாடகை வீடு அமையிற மாதிரி, அந்த மாதிரி என்னென்ன பிரச்சனையோ அதெல்லாம் உங்களை விட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணி இதை வந்து ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. போட்டுட்டு நீங்கள் அந்த தண்ணீரை வந்து ஒரு பத்திரமான இடத்துல வச்சிடுங்க. வச்சுட்டு நீங்கள் தூங்க போயிடலாம். மறுநாள் காலையில் வியாழக்கிழமை காலையில் இதை வந்து கால் படாத இடத்துல வந்து இதை நீங்கள் ஊற்றிடுங்க. பூந்தொட்டிகளில் ஊற்றக்கூடாது, பூச்செடிகள் இருக்கக்கூடிய தொட்டிகளில் ஊற்றக்கூடாது. வெறுமனே மண் இல்லை மரத்துக்கு கீழே ரோட் சைடு அதை மாதிரி நீங்கள் வந்து இந்த தண்ணியை மிளகு எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குளிச்சிடலாம். இரண்டாவது முக்கியமான விஷயம் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டை, நல்ல சுருள் பட்டை இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதை வந்து இப்போ இன்றைக்கி நான் செய்ய போகிறேன் அப்படின்னா இதில் வந்து ஹாஃப் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் ஒரு டம்ளர் தண்ணீர் இருக்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் நல்லா ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வைக்கிற பாத்திரத்தில் ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. அந்த தண்ணீரில் இதை போட்டுடுங்க. இதுவும் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். டூ ஹண்ட்ரட் எம்எல் அப்படிங்கிறது பாதியாக குறைஞ்சு வத்திடும். ஒரு ஹண்ட்ரட் எம்எல்லாக ஆனதுக்கப்புறம் நல்ல இந்த வாசனை அந்த தண்ணீரில் கலந்து வரும். அப்போ அந்த தண்ணீரை நீங்கள் உங்கள் வீடு ஃபுல்லாக அதனுடைய வாசனை வந்து படுற மாதிரி ஒரு எடுத்துக்கிட்டு ஒரு ரவுண்டு மட்டும் நீங்கள் ஹாலு, பெட்ரூமு, கிச்சனு எல்லாத்துலேயும் அந்த வாசனை வந்து காற்றோட கலக்கணும். இந்த சுருள் பட்டையோட வாசனை கலந்த காற்றை நம்ம வந்து சுவாசிக்கும் பொழுது நமக்கு வந்து மனசில் அப்படி ஒரு அமைதியும் ஒரு நேர்மறையான எண்ணங்களும் நம்ம மனசில் ஏற்படும். ரொம்ப கோவப்படுறாங்க அப்படின்னா அவங்களாம் சாந்தமாயிடுவாங்க. கோபம் போச்சுனாலே மனசு தெளிவடையும். தெளிவடைஞ்சாலே நம்ம நல்ல முடிவுகளை எடுப்போம். இதை வந்து வாரத்தில் ஒரு நாள் செய்வது கூட ரொம்ப நல்லது. பட் வந்து இன்னைக்கு மாதத்தோட முதல் நாள் நல்லபடியாக இந்த மாதம் முழுவதும் ஆரம் தொடர்ந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு மாதமும் இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப எளிமையான விஷயங்கள். நம்முடைய வாழ்க்கையை நம்மளே மேம்படுத்தி கொள்வதற்கு இந்த எளிய விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுறதுல ஒன்றுமே தப்பு கிடையாது. அதனால் எல்லாருமே இதை வந்து செஞ்சு பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டுமே செய்ய முடிஞ்சால் ரொம்ப நல்லது. இல்லை ஒன்று தான் செய்ய முடிஞ்சாலும் ரொம்ப சந்தோஷம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.